ரீசெண்டாக என்கிட்ட நிறைய பேர் வந்து ஒரு ப்ராடக்ட்டை பற்றி கேட்பாங்கங்க. ஃபாலோவர்ஸாக இருக்கலாம், கஸ்டமராக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இல்லை இப்போ தான் வந்து என்னோட ப்ராடக்ட்ஸ் பற்றிலாம் தெரிய வருது, நான் ஹெல்த்தியாக ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு தெரிய வருதுன்னா முதல்ல அவங்க ஒரு ப்ராடக்ட் தாங்க கேட்பாங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், எதனாலன்னு அதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அக்கா நான் ரீசெண்டாக நிறைய ஹெவியாக சாப்பிட்டுட்டேன், நிறைய ஜங்க் எடுத்துக்கிட்டேன், என் உடம்புல நிறைய நச்சுத்தன்மை இருக்குது, கண்டதையும் சாப்பிட்டுட்டேன்க்கா, எனக்கு எல்லாத்தையும் வெளியேற்றணும், நச்சுத்தன்மை எல்லாத்தையும் வெளியேற்றுற மாதிரி ஒரு ப்ராடக்ட் சொல்லுங்கக்கான்னு கேட்குறாங்க. அது என்ன ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓமம், வெந்தயம், கருஞ்சீரக பொடி. இது ஒரு அருமருந்துனே சொல்லலாம். முன்னோர்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தது. இதில் போட்டிருக்க 3 இன்கிரியன்ட்டுமே அவ்வளோ நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. ஓமம், வெந்தயம், கருஞ்சீரக பொடி. இதை சாப்பிட்டுட்டு வரும்போது உங்க உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் அப்படியே வழிச்சு வெளியில தள்ளிடும், நச்சு எல்லாம் வெளியேறிடும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, மோஷன் சரியாக போகணும்னா மோஷன் சரியாக போகும், பீரியட்ஸ் பிரச்சனையை சரி பண்ணும், ரொம்ப ஆக்டிவாக உடம்ப வச்சுக்கும், தொப்பை குறையும், வெயிட் குறையும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த ஒரே ஒரு ப்ராடக்ட்ல இருக்குங்க. எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். டெய்லி நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சுடுதண்ணியில கலந்து குடிச்சிட்டு வரும்போது அவ்வளோ ஆரோக்கியமா நீங்க மாறுறதை கண் கூட பார்க்கலாம். இன்னைக்கு ஃப்ரெஷ் பேட்சா நிறைய பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, நீங்களும் ஆரோக்கியமா மாறணும்னு நினைக்கிறீங்க, உடம்புல இருக்க நச்சு எல்லாத்தையும் வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா www.aruvita.com book பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெப்சைட்ல ஆர்டர் பண்ண தெரியலன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம்.